அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பிருகுநந்தி நாடியின் தொடர்கிறது. அனைவருக்கும் வணக்கம். பிருகுநந்தி நாடிப்படி கோள்களின் பார்வை சதவீதம் எவ்வளவு அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாங்க. எல்லா கோள்களும் தான் இருக்கும் ராசிக்கு திரிகோண ராசியில் உள்ள கோள்களை முழு பார்வையாக பார்க்கும். அப்போ அது இணைஞ்சதாக கணக்கெடுத்துக்கணுங்க. அதனோட பார்வை 100%. அப்புறம் எல்லா கோள்களும் ராகு கேது இவர்களை தவிர தான் இருக்கும் ராசிக்கு ஏழாவது ராசியில் உள்ள கோள்களை பார்க்கும். எல்லா கோள்களும் தான் இருக்கும் ராசிக்கு ராகு கேதுவை தவிர ரெண்டாவது ராசியில் உள்ள கோள்களை அரை பார்வை பார்க்கும். அதாவது 50% பார்வைங்க. அப்புறம் எல்லா கோள்களும் தான் இருக்கும் ராசிக்கு ராகு கேதுவை தவிர 12வது ராசியில் உள்ள கோள்களை கால் பார்வை பார்க்கும். அதாவது 25% பார்வை. ஒரு காரக கோளுடன் குருவும் சுக்கிரனும் இருந்தால் 100% பலனை கொடுக்கும். 5 9 சுக்கிரன் இருந்தால் 75% பலனை கொடுக்கும். 2இல் சுக்கிரன் இருந்தால் 90% பலனை கொடுக்கும். 12இல் சுக்கிரன் இருந்தால் 25% பலனை கொடுக்கும். 3இல் சுக்கிரன் இருந்தால் 50% பலனை கொடுக்கும். 11இல் இருந்தால் 50% பலனை கொடுக்கும். ஒரு காரக கோளுக்கு 2, 12, 5, 7, 9, 3, 11இல் உள்ள கோள்கள் எத்தனை சதவீதம் பலன் அளிக்கும் என்பதை இந்த சார்ட்டில் போட்டுக்க பாருங்கள். வீட்டின் பலன் அளவு சதவீதம் சொல்லி போட்டு ஒன்றாவது வீட்டில் பார்த்தீங்கன்னா 100%, ரெண்டாவது வீட்டில் 75%, மூணாவது வீட்டில் 50%, அஞ்சாவது வீட்டில் 75%, ஏழாம் வீட்டில் 50%, ஒன்பதாம் வீட்டில் 75%, 11ஆம் வீட்டில் 50%, 12ஆம் வீட்டில் 25%. ஒரு பிறப்பு ஜாதகத்தில் ஒரு காரக கோளுக்கு 5, 9, 3, 7, 11 மற்றும் 2, 12இல் கோள்கள் இல்லை என்றால் அந்த காரகக்கோள் பலம் இழந்து விடுங்க. அந்த காரகக்கோளுக்கு யாருடைய ஆதரவும் இல்லை என எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த காரகக்கோள் நின்ற ராசிநாதனின் காரகத்தை மட்டும் பெறும். அந்த காரகக்கோளுக்கு யாருடைய உதவியும் இல்லைன்னு முடிவு செஞ்சுக்கணுங்க. இந்த காரகக்கோளின் முக்கிய செயல்பாடுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிகழ்வை பற்றி ஆராயணும்னு வச்சுக்கோங்களேன். அதாவது அந்த நிகழ்வுக்கான காரகக்கோள் நிற்கும் ராசியை லக்கணமாக கொண்டு பலன் காண வேண்டும். உதாரணமாக ஒரு ஆண்மகனுக்கு எப்போது திருமணம் நடைபெறும் என்று கேள்வி எழும்போது ஜாதகரை குறிக்கும் காரக கோலம் குரு நின்ற ராசியை லக்கணமாக கொண்டு அந்த ராசிக்கு எத்தனாவது ராசியில் மனைவிக்கு காரகனான சுக்கிரன் நிற்கிறார் என்ற அடிப்படை கொண்டு ஆராயணுங்க. அதே போல ஒரு பெண் ஜாதகிக்கு எப்போது திருமணம் நடைபெறும் என கேள்வி எழும்போது ஜாதகியை குறிக்கும் காரக கோளான சுக்கிரன் என்ற ராசியை லக்கணமாக கொண்டு அந்த ராசிக்கு கணவனை குறிக்கும் செவ்வாய் நின்ற ராசியின் நிலையின் அடிப்படையாக கொண்டு ஆராயப்படுகிறது. கணவனுக்கு காரகன் செவ்வாய்ங்க. ஆகவே கணவனுக்கு காரக கோளான செவ்வாயும் ஆராயப்பட வேண்டும். எந்த ஒரு நிகழ்வை பற்றி ஆராய வேண்டும் என்றாலும் அதற்குரிய காரக கோளை அடிப்படையாக கொண்டுதான் பிருகுநந்தி நாடி முறையில் ஆராயப்படுகிறது. உயிர்காரகத்துக்கு உயிர்காரத்துவம் கோளையும் உயிரற்ற காரகத்துக்கு அதற்குரிய காரக கோளையும் முக்கியமாக எடுத்துக்கொண்டு ஆராய வேண்டும். முக்கியமாக கோளின் காரகத்தை முதன்மையாக எடுத்துக்கொண்டு ஆராய்ந்தாலே பலன் மிக சரியாக கிடைக்கும். ராசி காரத்துவங்கள் முக்கியத்துவம் இல்லை என எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஜாதகத்தை ஆராயும் போது ராசி காரத்துவம் பரிசீலனைக்கு கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுதாங்க கோள்களின் பார்வை சதவீதம், அப்புறம் அதனோட முக்கிய செயல்பாடுகள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam 6351. நேயர்கள் இந்த எபிசோடை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ராலஜர் டாக்டர் TV Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.